அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகார கோவில்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க ஒன்றாம் பாதத்தில். அவர் முழுக்க முழுக்க துளாராசியில் தான் அவர் பிறந்திருப்பார். அவர் பிறந்தோடனே சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். இந்த ராகு பிறக்கும்போதே ஒரு ஜாதகத்தில் வந்துடும். அப்படின்னா பாருங்கள், ராகு திசை ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ராகு திசை பிறக்கும்போதே வந்துடும். இந்த ராகு என்றைக்குமே பிருகு சனி பாம்பு ரெண்டு பிற்பலனை கொடுப்பார்கள், முற்பலன் கிடைக்காது. அப்போ இந்த ராகு திசையில் என்னென்னா கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இந்த குழந்தைகள் பிறந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம்தான் அந்த காலங்கள் கொஞ்சம் மாறும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் இவங்களுடைய கேரக்டரு, இவங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது தேன் பூச்சி. இந்த தேனீக்கள்னு சொல்லுவாங்க. தேன் இந்த ராட்டில் கொண்டு போய் வைக்கிது இல்லைங்களா, தேன். இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து தேன் பூச்சி. இதோடைய குணம் என்னவா இருக்குன்னா, இந்த தேன் வந்து எங்கெங்கேயோ இருந்த செடிகள் எல்லாம் தேன் பூ தேன் எடுத்துகிட்டு வந்து ஒரு ராட்டில் கொண்டு போய் சேகரித்து வச்சுக்கும். எல்லாரும் அஸ்திவாரம் போட்டு வீடு கட்டினா இது அந்தரத்தில் கூடு கட்டும். இது என்ன ஆயிருன்னா, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆன உடனே இந்த தேனீக்கள் எல்லாம் ரொம்ப அதிகமாகி அந்த ராட்டிலிருந்து தேன் வந்து ஒழுகிற அளவுக்கு, அப்படியே சொட்டு சொட்டாக ஒழுகிற அளவுக்கு நல்ல தேன் மிதமிஞ்சி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து அந்த தேனுடைய ராட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போய் அவர் அனுபவிச்சிருவார். அதே மாதிரி தான் சுவாதி நட்சத்திரம். எதையாவது ஒன்று கஷ்டப்பட்டு உருவாக்குச்சுன்னா அதை அவங்க அனுபவிக்க முடியாது, அது மற்றவங்களுக்கு தான் சொந்தம். அப்போ நாம் இந்த பதிவில் இந்த ரகசியம் என்னென்னா, நாம் உருவாக்குறது நம்மளே அனுபவிக்க முடியலன்னா நம்ம எதுக்கு அதை உருவாக்கணும்? இதை தெரிஞ்சுக்கிட்டால் நமக்களவாக என்ன உருவாக்கணுமோ அதை உருவாக்கலல்ல. எல்லாரும் நல்லா இருக்கும்னு உருவாக்கி வச்சு இது நீங்கள் தான் இந்த விஷயத்தை கொடுத்தீங்கன்னு, இது நீங்கள் தான் உருவாக்குனீங்கன்னு மக்களுக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தர் பேர் புகழை சம்பாரிச்சிருவாங்க. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் தேன் பூச்சி ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஏமாற்றத்தை நிறைய சந்திப்பாங்க. இந்த ஏமாற்றம் எதனாலேனா இந்த தேன் பூச்சி கதை தான். எதை உருவாக்குறையில் அது இன்னொருத்தர் அனுபவிச்சா அதுக்கு பேர் என்ன?
ஒரு தேன் கூடவே ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டார். அவர் தேனில் சாப்பிட்ருக்கிறார், இவங்க கூடு கட்டினவங்க கீழே நின்றுட்டுருக்காங்க. அப்போது எவ்வளோ பெரிய மனசுக்கு ஒரு விவரம்னு பாருங்க. இது ஜாதக ரீதியாகவே நம்ம குடும்ப வம்சத்தில் பாரம்பரியத்தில் இந்த சுவாதி நட்சத்திரம் தன்னுடைய அப்பாவுக்காக அம்மாவுக்காக பாசத்துக்காக ஏங்கி அவங்கெல்லாம் நல்லா இருந்தால் போதுன்னு நினச்சி எல்லாத்தையும் உருவாக்கிடும். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரு ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்ககிட்ட ஏதாவது உருவாக்குறதுக்கு மட்டும் ஒரு விஷயத்தை கொடுத்து பாருங்கள், கட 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 கடன்னு ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கி போடுவாங்க. அவங்க சலிப்பே தட்ட மாட்டாங்க. நீங்கள் இப்போவே போய் செக் பண்ணுங்கள், அவங்க கையில் கொடுங்க, ஒரு தரமட்டமாக இருக்கக்கூடிய பூமியை மாளிகையை மாற்றி காமிச்சிருவாங்க. ஆனால் அதில் அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்துடுவாங்க. இதுதான் அதனுடைய குணம். அப்போ இந்த தேன் பூச்சியோட வாழ்க்கை இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும். அப்போ இது எல்லாம் சரி பண்ணி வரணும் அல்லவா? அதுக்கு தான் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் ராகு திசைனா தாயுடைய கர்ப்பத்தில் ஒரு ஒம்பது வருஷம் இருப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒம்பது வயசு வரைக்கும் அந்த ராகு திசை எப்போவுமே பிறக்கும்போது ஒரு கஷ்டம் அந்த குடும்பத்தில் வந்துருச்சு இந்த குழந்தைக்குன்னா அந்த திசை எவ்வளவு இருக்குதுன்னு போய் பாருங்கள். அந்த திசை முடிய வரைக்கும் கர்ப்பகால திசை இருக்க வரைக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். அந்த திசை முடிஞ்சு ராகு திசை முடிஞ்சு குரு திசை மாறிடுச்சுன்னா இந்த கஷ்டம் அப்படியே விட்டு வெளியே போய் கொஞ்சம் மாற்றம் வந்துடும். இதுதான் அந்த திசையினுடைய சூட்சம விதிகள். எப்படின்னு பாருங்கள். பிறக்கும்போது கர்ப்பகால திசை இருக்கும். யாருக்காக இருந்தாலும் பிறக்கும்போது தாயுடைய கருவறையில் இருந்து ஒரு குழந்தை பிறந்தோன்னே முதல் திசை இருக்கும். அந்த திசை எவ்வளவு பேலன்ஸ் இருக்குதோ அந்த பேலன்ஸ் வரைக்கும் அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு கஷ்டம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த திசை முடிஞ்சு அந்த கஷ்டம் போயிருச்சுன்னா அதுக்கு அடுத்தது பாருங்கள், ராகு திசைக்கு அப்புறம் குரு திசை வந்தால் அவங்க லைஃப்பில் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்துடும். அந்த குரு திசை அப்போ ஒரு ஒம்பது வருஷம் ராகுன்னா குரு ஒரு பதினாறு, பதினாறு ஒரு ஒம்பது இருபத்தஞ்சி வருஷம். இருபத்தஞ்சுங்கும் போது ஒரு கல்யாணத்தை தேடுற வயசல்லவா? அப்போ கரெக்டாக பாருங்கள், இந்த குரு திசை முடிஞ்சு சனி திசை இவங்களுக்கு பத்தொம்பது வருஷம். அப்போ எவ்வளவு? அப்போ ஒரு இருபதே கணக்கு போட்டாலும் இதில் ஒரு இருபத்தஞ்சு, அதில் ஒரு இருபது, நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு வயசு. அப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இவங்களுக்கு சனி திசை நடக்கும். அப்போ இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இவங்களுக்கு கல்யாண யோகம் கெட்டும். திருமண வாழ்க்கை இவங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு மேலே இவங்களுக்கு கல்யாண யோகம் வருது. ஒரு தோராயமாக ஒம்பது வருஷம் இருப்பு வச்சு எடுத்தாலே இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே கல்யாணம் வருது. இதெல்லாம் கை கணக்கு போடும்போதே இவ்வளவு ஞான கணக்குலேயே இவ்வளவு வருது. நம்ம பேனாவும் பேப்பரும் எடுத்து அக்யூரேட்டாக கணக்கு போட்டால் எவ்வளவு டெப்த்தாக போய் அவங்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும், எந்த வயசில் என்ன திசாபுத்தியில் அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறக்குங்கிறத நம்ம சொல்லிட முடியலையா? இதுதான். அப்போ இது நீங்கள் தெரிஞ்சுக்கணுமல்ல. இது வந்து ஒரு தோராயமான கணக்கு. இந்த ஜோதிடத்தில் நம்ம அனுபவத்தை ஞானத்தை வச்சுக்கிட்டு இந்த ஞானமே உதயமாக இன்றைக்கி சொல்கிறதுங்கிறது இது ஒரு தோராயமாக சொல்லும் போதே இந்த வயசு வரைக்கும் இவ்வளவு காலங்கள் இப்படி அனுபவிச்சுட்டு வருவாங்கன்னே வருது. இன்னும் போய் உள்ளுக்குள்ளே அவங்க ஜாதகத்தை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து அதில் டெப்த்தாக உள்ளே போய் ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சிவிட்டம் நீக்கி சென்றது போக நின்றது இருப்பு அப்படின்னு ஒன்று வரும். அது இத்தனை வருஷம் இத்தனை மாதம் இத்தனை தேதின்னு வரும். அந்த தேதியிலேருந்து உங்கள் வயசு வரைக்கும் கணக்கு போட்டு என்னென்ன திசைகள் நீங்கள் கடந்து வந்து எந்த திசை எந்த புத்தி அந்தர சூட்சமத்தில் இப்போ கரண்ட்டில் நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சால் இதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தா அப்போ இவங்களுக்கு வந்து குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும்போது இவங்க வாழ்க்கையில் ஒரு சிறப்பாக இருக்கும். இடம், வீடு, வாசல், சொத்து, சுகம், அவங்களுக்கு தேவையான மனநிறைவுகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக இவங்க யோகத்துக்கு ஏற்படுத்திடும். அப்போ பாருங்கள், அந்த ஜாதகத்தில் இந்த இந்த ரகசியங்கள் எல்லாம் எப்போவுமே நம்மளுடைய ஜாதகத்தில் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மனிதன் நூற்றி இருபது வருஷம்தான் வாழ்கிறார். நம்மளுக்கு கொடுத்த காலக்கணக்கு ஜோதிடப்படி நூற்றி இருபது வருஷம். இதில் இருபது வருஷம் இளமை, இருபதுலேருந்து நாற்பது வருஷம் ஒரு நல்ல தரமான வயசு. இந்த நாற்பதுக்கு மேலே அறுபது வந்து முதுமையான காலத்துக்கு போகிறோம். இந்த இருபதுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ளே ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை தான் நூற்றி இருபது வருஷத்துக்குள்ளே நம்ம தன்னிறைவு அடைய வரக்கூடிய காலம். இருபது வயசுக்கு மேலே ஒரு மெச்சூரிட்டி உருவாகுது. இந்த உலகம்னா என்னன்னு தெரியுது, அப்பா அம்மானா என்னன்னு தெரியுது, கஷ்டம்னா என்னன்னு தெரியுது, சந்தோஷம்னா என்னன்னு தெரியுது, பிறப்பு இறப்புன்னா என்னன்னு தெரியுது, உறவுகள் சாதி சனங்கள்னா என்னன்னு தெரியுது, எல்லா ஊர்கள்லேயும் போய் நம்ம படித்த ஞானத்துக்கு உண்டான மரியாதை என்னன்னு தெரியுது. எல்லாமே இருபது வயசுலேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை இழக்கக்கூடாதல்லவா? இனி மறுபடியும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நம்ம இருபதுலேருந்து வரப்போகிறோமா? நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நாற்பத்தாறுன்னு போயிடுவோம். அப்போ இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கற்றுக்கணும். இதெல்லாம் தான் சித்திரை நட்சத்திரத்தில் முடிஞ்சு இந்த ராசியெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலனை இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்து இப்போ செக் பண்ணுங்கள், எந்த வயசுகளில் எந்தெந்த திசைகள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குதுன்னு இந்த பதிவை கேட்டு கண்டிப்பாக செய்யுங்க. சிவகங்கை மாவட்டம் கொற்றவாளீஸ்வரர், கீழே கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், சிவகங்கை மாவட்டம் கொற்றவாளீஸ்வரர். இந்த கோவிலில் போய் அஞ்சு விளக்கு தீபம் நெய் தீபம் போட்டு சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி சாமிக்கு நெய்வேத்தியம் செஞ்சு உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கும்பிட்டு வாங்க. அந்த ஆசீர்வாதம் கிடைச்சாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும். இதை நிச்சயமாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். இது ஒரு ஏ ஃபோர் சைஸு.
இது ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட புத்தகம். கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே வீட்டுக்கே கிடைக்கிது. இது இல்லாமல் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறேன். மற்ற தினங்களில் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறேன் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.